அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே பாப்பான் விடுதி பகுதியை சேர்ந்தவர் தான் மனோஜ்குமார். இவர் தற்போது ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வராரு. இவரும் அதே ஊரை சேர்ந்த கால்நடை கல்லூரியில் படித்து வரும் மாணவி ஒருவரும் காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்லூரியை கட்டடிச்சுட்டு பல இடங்களுக்கு ஒன்றாக ஊர் சுற்றியும் தங்களுடைய காதலையும் வளர்த்துட்டு வந்திருக்காங்க. அந்த மாணவி வந்து கொஞ்சம் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த பெண் தான். இருந்தாலும் அந்த மாணவி ரொம்ப அழகாக இருந்திருக்காங்க. சரி, காதலிக்கிறோம், நம்ம திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ்குமார் ரொம்ப ஆசையோடு இருந்திருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் தான் அந்த மாணவியை வசதியான குடும்பத்திலிருந்துலாம் பெண் கேட்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த மாணவியுடைய காதல் விவகாரம் அவருடைய பெற்றோருக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் அந்த மாணவி கிட்ட அந்த மாணவியுடைய பெற்றோர்கள் சொல்லியிருக்காங்க, நீ இவனை கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுறதை விட உனக்கு நல்ல நல்ல வரன்லாம் வருது, நீ பேசாமல் நீ இவனை இவங்களை கல்யாணம் பண்ணிக்கோ, அப்படியே வாழ்க்கையில் செட்டில் ஆயிடலாம், காதல் கீதல்னு சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துறாத அப்படின்னு சொல்லி அந்த மாணவிக்கு புத்திமதியும் சொல்லியிருக்காங்க. உட்கார்ந்து ரொம்ப யோசிச்ச அந்த மாணவி, பெற்றவங்க சொல்கிறது சரிதானே, இவனை கல்யாணம் பண்ணிட்டு காலம் ஃபுல்லாக கஷ்டப்படுறதை விட நமக்கு நல்ல நல்ல இடத்துல இருந்து வரன் வருது, பேசாமல் அவங்கள யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி காதலை பிரேக்கப் பண்ணியிருக்காங்க. இதை வந்து அந்த காதலான தாங்கி கொள்ள முடியல. நம்ம தான் திருமணம் செஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆசை ஆசையாக அந்த மாணவியோட பல இடங்களில் ஒன்றாக ஊர் சுற்றியிருக்காரு. இவ தான் என்னுடைய பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பர்கள்கிட்டலாம் அறிமுகப்படுத்தி வச்சிருந்தாரு. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை திடீர்னு வசதியான ஒரு இடத்துலேருந்து மாப்பிள்ளை வராங்க அப்படின்னு சொன்னதுமே அந்த அந்த இளம் பெண் வந்து இவரை கலட்டி விட்டதால் அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை. எவ்வளவோ தன்னுடைய காதலிக்கிட்ட வந்து கெஞ்சி கெஞ்சிலாம் பார்க்குறாரு. ஆனால் வசதியான குடும்பத்திலேருந்து மாப்பிள்ளை வரதால் அந்த பெண் முடியவே முடியாதுன்னு சொல்லி பிரேக்கப் பண்ணிட்டாங்க. தினமும் அவர் அந்த பெண்ணுக்கு ஃபோன் பண்ணி மனசை மாற்ற முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த பெண்ணுடைய மனசு மாறவே இல்லை. ஒரு கட்டத்தில் நான் சாக போகிறேன், நீ எனக்கு கிடைக்கலன்னா நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மாணவி கிட்ட வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த மாணவி வந்து ஃபோனை கட் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு மெசேஜ் அனுப்பிட்டுருக்காங்க. சாக பயந்த நாயி என்னென்ன பண்ணுது பாரு, நான் ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன், காலையில் நீ செத்து போனால் நியூஸ் வரும்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அப்போ நீ செத்துட்டேனுங்கிறத தெரிஞ்சுக்கிறேன், குட் பை அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு மெசேஜை பண்ணிவிட்டு ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. இதை இதை வந்து மனோஜ்குமாரால் தாங்கிக் கொள்ளவே முடியல. இப்படி என்ன அவளே சாக சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு மன பையன் வந்து ரொம்ப வெறுத்து போயிட்டார். உடனே அந்த மெசேஜை அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தன்னுடைய தம் தன்னுடைய சகோதரனுக்கு அனுப்பி வச்சுட்டு இரவு ஒரு ஒன்றரை மணிக்கு தன்னுடைய சகோதரனுக்கு அனுப்பி வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியேறினவர் தான். காலையில் அவருடைய சகோதரன் எந்திரிச்சு ஃபோனை எந்திரிச்சு பார்க்கும்போது, என்னடா நம்ம அண்ணங்கிட்டேருந்து ஏதோ நைட்டு ஒரு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபோனை பார்க்குறாரு. அந்த அவருடைய காதலி அனுப்பிச்ச அந்த மெசேஜை அப்படியே இவருக்கு அனுப்பியிருந்தார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர் ஊரில் நிறைய இடங்களை தேடி பார்க்குறாரு. அண்ணனை கிடைக்க முடியல, சகோதர அண்ணனை கண்டுபிடிக்க முடியல. உடனே இது குறித்து தன்னுடைய நண்பர்கள்கிட்டையும் அண்ணனுடைய நண்பர்கள்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் இந்த தகவலை சொல்கிறாரு. உடனே மொத்த மொத்த நண்பர்களும் சேர்ந்து காணாமல் போன மனோஜ்குமாரை வந்து தேடி பார்க்குறாங்க. அப்போ தான் பெரிய குளம் இருக்கக்கூடிய பெரிய குளம் அருகே ஒரு மரத்தில் அவர் தான் அணிந்திருந்த வேட்டையாலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுட்டாரு. இதை பார்த்த அனைவருமே கதறி அழுது துடி துடிச்சு போயிட்டாங்க. உடனே அவருடைய பாடியை இறக்கி போஸ்ட்மார்ட்டத்துக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற தகவல் ஊரு ஃபுல்லாவே பரப்புனதுமே செத்து போயிட்டானா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியான அந்த இளம்பெண் தான் குடும்பத்தோட வந்து தலைமறைவும் ஆயிட்டாங்க. அதன் பிறகு இந்த இந்த இவனுடைய சாவுக்கு காரணமே வந்து அந்த பெண் அனுப்பிய மெசேஜ் தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போன நண்பர்கள் கொந்தளிச்சு அந்த பெண்ணுடைய வீட்டை அடித்து நொறுக்கி நாசம் பண்ணிட்டாங்க. அந்த பெண்ணும் அவருடைய குடும்பத்தாரும் தற்போது அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு போயிட்டு வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி முறையிட்டிருக்காங்க. ஊரே தற்போது பரபரப்பான நிலையில் இருந்ததால் அங்கு போலீசார்கள் வந்து குவிக்கப்பட்டுருச்சு. பிரேத பரிசோதனை முடிஞ்ச பிறகு மனோஜ்குமாருடைய உடலை வந்து உறவினர்களிடம் வந்து குறைச்சி ஒப்படைச்சிருக்காங்க. அதன் பிறகு அவருக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகள்லாம் செஞ்சுட்டு சுடுகாட்டுக்கு ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு போகும்போது அந்த இளம் பெண்ணுடைய வீடு வழியாக தான் வந்து சுடுகாட்டுக்கு போனோம். ஸோ அப்படி போகும்போது அந்த பெண்ணோட அந்த மனோஜ்குமாருடைய உறவினர்களும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவ அங்கேயே ஆம்புலன்ஸை நிறுத்தி அவரை அந்த இளம் பெண்ணுடைய வீட்டில் வந்து புதைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சுருக்காங்க. இதனால் அங்கே இருந்த போலீஸார்கள் வந்து கொந்தளிச்சு என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரியும் தடியடித்து தடியடி நடத்தி அங்கிருந்து களைய போய் வச்சுருக்காங்க. அதன் பிறகு அந்த மனோஜ்குமாருடைய உறவினர்கள் ஒரு பத்து பேரை மட்டும் அழைச்சிக்கிட்டு சுடுகாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணுமோ அதெல்லாமே செஞ்சு போலீஸாரே வந்து அவருக்கான இறுதி சடங்குகளையும் செஞ்சு முடிச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது புதுக்கோட்டை பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.